Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
வணக்கம், ஆனந்தம் பொங்கட்டும். என்னோட பேர் காண்டிபா, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன். ஏற்கனவே நான் நித்திய இது Vipassana, அதுக்கப்புறம் reiki இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு நித்திய தியானத்தில் வந்து மாஸ்டர் முக்கியமாக சொல்லி கொடுத்தது அந்த பேட்டர்னை எப்படி பிரேக் பண்ணுறது. நம்ம மைண்டில் ஒரு பேட்டர்ன் க்ரியேட் ஆகுது. ஸோ ஒரு விஷயம் செய்கிறோம், அந்த பேட்டர்ன் எப்படி க்ரியேட் ஆகுது, அதை எப்படி பிரேக் பண்ணணும், அதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணணும், அதை அப்ளை பண்ணணும், அது ப்ராக்டிக்கலாகவே இங்கே பார்க்க முடிஞ்சது. ஸோ அது இது கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ அது இன்னும் அடுத்த லெவலுக்கு நம்மளை spritual இதில் எடுத்துகிட்டு போகுங்கிற நான் உறுதியாக நம்புகிறேன். நன்றி மாஸ்டர். Thanks master.
வணக்கம், என் பேர் வீரமணி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஆக்சுவலாக ஃப்ராங்காக சொல்லணும்னா நான் வெளியும் நிறையா பக்கம் வந்து கிளாஸ் போயிருக்கேன். ஆனால் அங்கே வந்து எனக்கு வந்து ஸ்பிரிச்சுவலாக அவ்வளோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஆனால் மாஸ்டர்கிட்ட ஒரு 4 கிளாஸ் மேலே வந்திருக்கேன். பர்டிகுலராக satori அட்டன் பண்ணதுலேருந்து எனக்குள்ளே வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ். எப்படி சொல்லணும்னா ரொம்ப happy யாக இருக்கேன். எந்த ஒரு விஷயம்னாலும் நான் வந்து அவ்வளோவா ஒரி பண்ணாமல் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் கேஷுவலாக இருக்கேன். ஸோ அதனால் நான் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இனிமேலும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மாஸ்டர் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you master.
மற்ற மெடிடேஷன் கிளாஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் எதிர்பார்க்குறீங்க?
என்ன டிஃப்ரென்ஸ்னால், வெளியிலனா அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆனால் அவங்க வந்து சொல்லி கொடுக்குற விதம் வந்து கொஞ்சம் புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலே வரல. ஆனால் மாஸ்டர் சொல்லித்தர்றது ஈஸியாக இருக்குது, அதே மாதிரி ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்குது. ஸோ அதை தான் சொல்கிறேன்.
நன்றி.
Thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ.